திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பில் கட்டுமான சங்க கூட்டமைப்பு நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது சங்க தலைவர் குமார் சண்முகம் தலைமை வகித்தார் கட்டுமான பொருள் விலை உயர்வை கண்டித்து வரும் மே பனிரெண்டாம் தேதி அடையாள வேலைநிறுத்தம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மே பத்தொன்பதாம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தம் நடைபெறும் என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது இந்தியாவில் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிக கட்டுமான அதிகமாக தொழிலாளர் வேலை செய்து இந்த கட்டுமான துறையுடுதான் ஆனா இந்த துறைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடையாது விலைவாசி இந்த கட்டுமானப் போக்களின் விளைவு வந்து வறுமையாக வந்து கண்டிக்கிறான் இதுல வந்து அனைத்து சங்கங்களும் அனைத்து கூட்டமைப்பின் சங்கங்களும் அனைத்து தொழில் தொழிலாளர் சங்கங்களும் ஆடா பிளாக் அசோசேஷன் பேர விளாக் அசோசன் பிளையாக்கன் ஹார்ட்வேர் அசோசியேஷன் பெயிண்டிங் கடை அனைத்துமே வந்து இணைஞ்சி வந்து நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து பண்றோம் எம்சாண்ட் விளையுறவு கடுமையை கண்டிக்கிறான் இந்த கல் குவாரி உரிமையாளர் வந்து அநியாய விலையை கண்டித்து மூணு மடங்கு நூத்தி இருபது பிரசன்ட் விளையாட்டிக்கிறாங்க நூத்தி இருபது பிரசன்ட் கடந்த ஆறு மாசம் வந்து விளையாட்டுக்கிறாங்க இது அநியாயம் கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அமைச்சர்களும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பல லட்ச கணக்கான தொழிலாளர்கள் பல ஆயிரக்கணக்கான பொறியாளர்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் வந்து ஒரே நாள் பண்றோம் மே தேதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் வந்து பண்றோம் அதை தொடர்ந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம் அந்த கோரிக்கையில் அரசாங்கம் மேற்க விட்டால் மே இருந்து காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறோம் தமிழ்நாடு புள்ள எல்லா பக்கம் நடக்குங்க ஆற்று அரசாங்கம் வந்து இந்த குவாரி மலங்கள் ஆற்று மலம் வந்து திறப்பு ஆட்டு குவாரிகளை வந்து திறப்பு ஒண்ணு இது பண்றோம் அத்தி இந்த கட்டுமான பொருட்களை வந்து அத்தியாவசிய விலைப்பட்டியல வந்து கொண்டு வரணும் அப்படிங்கறத நாங்க கோரிக்கையா வைக்கிறோம்